வணக்கம், இது ராஜ்யம். லெபனானின் ஹிஸ்புல்லா இலக்குகளை குறிவைத்து இஸ்ரேல் நடத்தும் வான்வழி தாக்குதலில் ஒரே நாளில் குறைந்தது 492 பேர் கொல்லப்பட்டிருப்பதாக அந்த நாட்டு சுகாதாரத்துறை தெரிவித்துள்ளது. கடந்த 20 ஆண்டுகளாக நீடிக்கும் சண்டையில் அதிக உயிரிழப்பு நடந்த நாள் இதுதான் என்று சொல்லலாம். 2006ஆம் ஆண்டு போருக்கு பிறகு ஹிஸ்புல்லா உருவாக்கியுள்ள இராணுவ கட்டமைப்புகளை குறிவைத்து தாக்குதல் நடத்தி வருவதாக இஸ்ரேல் ராணுவம் கூறுகின்றது. இந்த தாக்குதல் காரணமாக லெபனானின் ஆயிரக்கணக்கான மக்கள் வீடுகளை விட்டு பாதுகாப்பான இடம் தேடி இடம்பெயர்ந்துள்ளனர். அதே நேரத்தில் ஹிஸ்புல்லா 200க்கும் மேற்பட்ட ராக்கெட்டுகளை வடக்கு இஸ்ரேல் மீது வீசி தாக்குதல் நடத்தியுள்ளதாக இஸ்ரேல் ராணுவம் கூறியுள்ளது. இதில் 2 பேர் காயமடைந்துள்ளனர். முழு அளவிலான போர் வெடிக்கும் சூழல் அதிகரித்து வரும் சூழலில் இருதரப்பும் கட்டுப்பாட்டுடன் நடந்து கொள்ள வேண்டும் என்று உலக நாடுகள் வலியுறுத்தியுள்ளன. இஸ்ரேல் தாக்குதலில் பலியான 492 பேரில் 35 பேர் குழந்தைகள், 58 பேர் பெண்கள் என்றும் 1645 பேர் காயமடைந்திருப்பதாகவும் லெபனான் சுகாதாரத்துறை தெரிவித்துள்ளது. உயிரிழந்தவர்களில் எத்தனை பேர் பொதுமக்கள் என்பது குறித்து எந்த விவரமும் இதுவரை வெளியாகவில்லை. ஞாயிற்றுக்கிழமை இஸ்ரேல் அதிபர் பெஞ்சமின் நெதன்யாகு நாட்டின் பாதுகாப்பை உறுதிப்படுத்த தேவையான அனைத்து நடவடிக்கைகளையும் இஸ்ரேல் எடுக்கும் என்று தெரிவித்திருந்தார். இஸ்ரேல் லெபனான் எல்லைப் பகுதியைச் சேர்ந்த மக்களை பாதுகாப்பாக அவர்களுடைய வீடுகளுக்கு திருப்பி அனுப்ப நடவடிக்கை எடுக்கும் என்று கூறினார். ஹிஸ்புல்லா நினைத்து பார்க்க முடியாத பல தாக்குதல்களை அதன் மீது இஸ்ரேல் நடத்தியிருப்பதாக அவர் கூறினார். ஹிஸ்புல்லா குழுவின் துணைத் தலைவர் நைம் காசிம் அச்சுறுத்தல்கள் எங்களை தடுக்காது, அனைத்து சாத்தியமான தாக்குதல்களையும் எதிர்கொள்ள நாங்கள் தயாராக உள்ளோம் என்று தெரிவித்திருந்தார். லெபனான் தலைநகர் பெய்ரூட்டில் வெள்ளிக்கிழமை இஸ்ரேலின் தாக்குதலில் கொல்லப்பட்ட ஹிஸ்புல்லாவின் உயர்மட்ட தளபதி இப்ராஹிம் அகில் என்பவருடைய இறுதிச் சடங்கில் அவர் கூறுகையில், நாங்கள் ஒரு புதிய கட்டத்தில் இருக்கின்றோம். இஸ்ரேல் செய்த எல்லாவற்றிற்கும் திருப்பிக் கொடுக்க வேண்டிய நேரம் இது என்று தெரிவித்திருந்தார். ஷேக் நதீம் ஹாசிம் துக்கம் அனுசரிப்பவர்களிடம் இஸ்ரேல் அதன் நோக்கங்களில் எதனையும் நிறைவேற்றவில்லை. கடந்த 3 நாட்களாக ஹிஸ்புல்லா தொடர்ந்து துப்பாக்கிச்சூடு நடத்தி வருகின்றது என்று அவர் தெரிவித்திருக்கின்றார். இஸ்ரேல் குடியிருப்பாளர்கள் நாட்டின் வடக்கிலுள்ள அவர்களுடைய வீடுகளிலிருந்து வெளியேற்றப்படுவார்கள் என்று கூறிய அவர், ஹிஸ்புல்லாவின் எதிர்ப்பையும் காசாவுடனான தொடர்பையும் உடைக்க இஸ்ரேல் தவறிவிட்டது என்று கூறினார். இப்ராஹிம் அகில் இறுதிச் சடங்கின் போது பெரிய அளவில் திரண்ட மக்கள் சவப்பெட்டியை ஏற்றி சென்ற ட்ரக்கை பின்தொடர்ந்தார்கள். இறுதிச் சடங்கில் துக்கம் மற்றும் கோபத்திற்கு மத்தியில் அமெரிக்கா எதிர்ப்பு உள்ளிட்ட முழக்கங்களை ஹிஸ்புல்லா ஆதரவாளர்கள் எழுப்பினர். பெய்ரூட்டின் தெற்கு புறநகர் பகுதியான தாகியில் ஒரு சதுக்கத்தில் இறுதிச் சடங்கு நடந்தது. இப்ராஹிம் அகில் மற்றும் அவருக்கு கீழ் இயங்கிய 15 பேர் உட்பட 45 பேர் கொல்லப்பட்டதாக லெபனான் அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். அகில் தலைக்கு $7 மில்லியன் பரிசு அறிவிக்கப்பட்டிருந்தது. 1980களில் பெய்ரூட்டில் அமெரிக்க தூதரகம் உள்ளிட்ட இடங்கள் மீதான தாக்குதலில் நூற்றுக்கணக்கான அமெரிக்கர்கள் கொல்லப்பட்டது தொடர்பாக அவரை தேடப்படும் குற்றவாளியாக அமெரிக்கா அறிவித்தது. வெள்ளிக்கிழமை இஸ்ரேல் மேற்கொண்ட தாக்குதலில் குடும்பங்கள் உட்பட சுமார் 30 பொதுமக்கள் கொல்லப்பட்டனர். தற்போது சம்பவம் நடந்த இடத்தில் உடல்கள் கண்டுபிடிக்கப்படும் என்று நம்பி ஒரு பெரிய பள்ளத்தின் விளிம்பில் இறந்தவர்களுடைய உறவினர்கள் காத்திருக்கின்றனர். கிஸ்புல்லாவுடன் தொடர்புடைய லெபனான் பொதுப்பணித்துறை அமைச்சர் அலிஹாமி இஸ்ரேல் எங்கள் பிராந்தியத்தை போருக்குள் இழுக்கின்றது என்று குற்றம் சாட்டினார். தாக்குதல் நடந்த இடத்திலிருந்து சர்வதேச ஊடகத்திடம் பேசிய அவர் லெபனான் போரை நாடவில்லை என்றார். லெபனான் மக்களும் கூட போரை விரும்பவில்லை, ஆனால் இஸ்ரேல் போருக்கு வாருங்கள் என்று எங்களை அழைக்கின்றது என்றார். போர் மூளும் என்று நினைக்கின்றீர்களா என்று கேட்டதற்கு எனக்கு தெரியாது, பார்ப்போம் என்று பதிலளித்திருக்கின்றார். கிஸ்புல்லா லெபனானின் மிகவும் சக்தி வாய்ந்த அரசியல் மற்றும் இராணுவ அமைப்பு என்று சொல்லலாம். இந்த சியா முஸ்லிம் அமைப்பு சிறந்த ஆயுத பலம் கொண்டது. இது பிரிட்டன், அமெரிக்கா உள்ளிட்ட நாடுகளினால் பயங்கரவாத அமைப்பாக வகைப்படுத்தப்பட்டுள்ளது. கிஸ்புல்லாவிற்கு இஸ்ரேலுக்கும் இடையிலான மோதல் 2023ஆம் ஆண்டு அக்டோபர் மாதம் 8ஆம் தேதி அதிகரித்தது. காசாவிலிருந்து ஹமாஸ் அமைப்பு இஸ்ரேல் மீது தாக்குதல் நடத்திய மறுநாள் கிஸ்புல்லா இஸ்ரேலிய நிலைகளை தாக்கியது. தெற்கு இஸ்ரேல் மீதான ஹமாஸ் அமைப்பின் தாக்குதல்களில் சுமார் 1200 பேர் கொல்லப்பட்டனர் மற்றும் 250க்கும் மேற்பட்டோர் பணிய கைதிகளாக பிடிக்கப்பட்டனர். அதே நேரத்தில் இஸ்ரேலின் வடக்கு பகுதியில் 60,000 பேர் கிஸ்புல்லாவின் தினசரி ராக்கெட் தாக்குதல்களின் விளைவாக தங்களுடைய வீடுகளை விட்டு வெளியேறினர். சமீபத்திய எல்லை தாண்டிய தாக்குதல்களை சர்வதேச அளவில் புதிய கலவரத்தை தூண்டியுள்ளது. சர்வதேச ஊடகத்திடம் பேசிய ஐநா தலைவர் அன்டோனியோ குட்ரஸ் லெபனான் மற்றுமொரு காசாவாக மாற சாத்தியம் இருப்பதாக தெரிவித்திருக்கின்றார். லெபனானில் உள்ள ஐநாவின் சிறப்பு ஒருங்கிணைப்பாளர் தன்னுடைய எக்ஸ் பக்கத்தில் தெரிவிக்கின்ற போது மத்திய கிழக்கு தற்போது பேரழிவின் விளிம்பில் இருப்பதாக பதிவிட்டுள்ளார். இருதரப்பிலும் பாதுகாப்பான சூழலை உருவாக்கும் எந்த இராணுவ தீர்வும் தற்போதைக்கு இல்லை என்று அவர் ஞாயிற்றுக்கிழமை பதிவிட்டிருக்கின்றார். அமெரிக்க அதிபர் ஜோ பைடன் ஒரு பெரிய அளவிலான போர் வெடிக்காமல் இருக்க தன்னால் முடிந்த அனைத்தையும் அமெரிக்கா செய்யும் என்று தெரிவித்திருந்தார். ஐரோப்பிய ஒன்றியம் இது மிகவும் கவலைக்குரியது என்று கூறியது. பிரிட்டன் வெளியுறவு செயலாளர் டேவிட் லாமி உடனடியாக போர் நிறுத்தத்திற்கு அழைப்பு விடுத்துள்ளார். ஈராக்கிலிருந்து ஏவப்பட்ட 2 ஏவுகணைகள் உள்ளிட்ட பல எறிகணைகள் சனிக்கிழமை ஒரே இரவில் இஸ்ரேல் மீது ஏவப்பட்டவை என்று அந்த நாட்டு ராணுவம் கூறியுள்ளது. ஈரான் ஆதரவு குழுவான ஈராக் இஸ்லாமிய எதிர்ப்பு குழு இஸ்ரேல் மீது ஏவுகணை மற்றும் ஆளில்லாத விமான தாக்குதல்களை நடத்தியதாக கூறியது. பள்ளிகள் மூடப்பட்டும் மருத்துவமனைகள் நோயாளிகள் நிலத்தடி தளங்களுக்கு நகர்த்தி வருகின்றனர். வடக்கு இஸ்ரேல் மிகுந்த எச்சரிக்கையுடன் உள்ளது. 10 நபர்களுக்கு மேல் வெளியில் ஒன்று கூடுவதை கட்டுப்படுத்த உள்ளூர் மக்களுக்கு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. ஹைஃபாவின் புறநகரில் உள்ள கிராய்ட் பியாலிக்கில் வசிக்கும் ஒருவர் சர்வதேச ஊடகத்திடம் கூறுகின்ற போது சுமார் 6:30 மணியளவில் ஒரு அலாரம் கேட்டது. அதன் பின்னர் உடனடியாக ஒரு மிகப்பெரிய வெடிப்பு நிகழ்ந்தது. இங்கிருந்து 3 அல்லது 4 வீடுகளில் தள்ளி இது நிகழ்ந்தது. எங்கள் வீட்டின் பிரதான அறையின் ஜன்னல்கள் முற்றிலும் நாசமாகின என்று தெரிவித்திருந்தார். இந்த வார தொடக்கத்தில் லெபனான் முழுவதும் 2 நாட்களில் ஹிஸ்புல்லா அமைப்பால் பயன்படுத்தப்பட்ட பேஜர்கள் மற்றும் வாக்கி-டோக்கிகள் வெடித்ததில் 39 பேர் கொல்லப்பட்டுள்ளனர் என்றும் ஆயிரக்கணக்கானோர் காயமடைந்தனர் என்றும் கூறப்படுகின்றது. வியாழனன்று ஹிஸ்புல்லா தலைவர் ஹசன் நஸ்ரல்லா தாக்குதல்களுக்கு இஸ்ரேலை குற்றம் சாட்டினார். இஸ்ரேல் எல்லா சிவப்பு கோடுகளையும் தாண்டிவிட்டதாக கூறி இனி அவர்களுக்கு தண்டனை மட்டுமே பதில் சொல்லும் என்று அவர் கூறினார். ஆனால் இஸ்ரேல் இந்த சம்பவத்திற்கு பொறுப்பேற்கவில்லை. இந்த மோதல் ஒரு முழு அளவிலான போராக வெடிக்கலாம் என்ற அச்சம் அதிகரித்துள்ள நிலையில் தற்போது லெபனானில் உள்ள தன்னுடைய குடிமக்களுக்கு அமெரிக்க வெளியுறவுத்துறை புதிய பயண ஆலோசனைகளை வழங்கியிருக்கின்றது. பெய்ரூட்டில் உள்ள அமெரிக்க தூதரகம் வணிக விமான சேவைகள் இருக்கும் போதே லெபனானை விட்டு வெளியேற வேண்டும் என்று தன்னுடைய குடிமக்களை வலியுறுத்தியுள்ளது. அண்டை நாடான ஜோர்டானின் வெளியுறவு அமைச்சகமும் அதன் குடிமக்களுக்கு இதே போன்றதொரு ஆலோசனையை வழங்கியுள்ளது. லெபனானில் உள்ள தன்னுடைய குடிமக்கள் விரைவில் வெளியேறுமாறு வலியுறுத்தியுள்ளது. இதேவேளையில் லெபனான் மக்களுக்கு இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு வேண்டுகோள் ஒன்றை முன்வைத்திருந்தார். பெஞ்சமின் நெதன்யாகு கூறியிருப்பதாவது, லெபனான் மக்களுக்கு எதிராக இஸ்ரேல் போர் தொடுக்கவில்லை, கிஸ்புல்லாக்களுக்கு எதிராகத்தான் தாக்குதல் நடத்தி வருகின்றது. பல காலமாகவே அப்பாவி மக்களை மனித கேடயமாக கிஸ்புல்லா பயன்படுத்தி வருகின்றது. நீங்கள் வசிக்கும் இடத்தில் ராக்கெட்டுகளை கிஸ்புல்லா வைத்து விடுகின்றது. இந்த ராக்கெட்டுகள் நேரடியாக இஸ்ரேல் நகரங்களை தாக்குகின்றது. கிஸ்புல்லா தாக்குதலுக்கு எதிராக எங்கள் குடிமக்களை பாதுகாக்க நாங்கள் திருப்பி அடிக்கின்றோம். அந்த ஆயுதங்களை நாங்கள் அழிக்க வேண்டியுள்ளது. உங்கள் உயிருக்கு ஆபத்தை விளைவிக்கும் கிஸ்புல்லாவின் இந்த செயலை அனுமதிக்காதீர்கள். தீமைகளிலிருந்து உடனே விலகிவிடுங்கள். எங்கள் நடவடிக்கைகள் முடிந்ததும் பாதுகாப்பாக உங்கள் வீடுகளுக்கு திரும்பலாம் என்று பெஞ்சமின் நெதன்யாகு தெரிவித்திருந்த கருத்தும் இங்கு சுட்டிக்காட்டத்தக்கது. நன்றி.